ப்ரெக்னென்சியில் யோகா செய்கிறதுனால எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஃபஸ்ட்டு டிஸ்கம்ஃபர்ட்ஸ்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். அதாவது ப்ரெக்னென்சியில் ஏகப்பட்ட டிஸ்கம்ஃபர்ட்ஸ் இருக்குங்க. முதல்ல சொல்லணும்னா பேக் பெயின். ஸோ ரொம்ப பேக் பெயினாக இருக்குது, என்னால் ப்ரெக்னென்சியில் வந்து படுக்கும்போதெல்லாம் வந்து பேக் பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மெயின் ரீசனே வந்து போஷர் தான். போஷர் இன் the sense, சிலர் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்னு தெரியணுங்கிறது மாதிரி கொஞ்சம் நிமிர்ந்த வாக்கில் நடப்பாங்க. சிலர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் குனிஞ்ச வாக்கில் நடப்பாங்க. ஸோ ரெண்டுமே வந்து போஷர் ராங்கான போஷருங்க. இந்த மாதிரி போஷர் கரெக்ஷனில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து யோகா வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால நிறைய விதமான டிஸ்கம்ஃபர்ட்ஸ்லேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம வந்து கால் வந்து உங்களுக்கு இழுத்து பிடிச்சிக்கிறது, இந்த கெண்டங்கால் இழுத்து பிடிக்கிறதுன்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட காஃப் மசில்ஸ் அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது விடியற் காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா நரம்பு சுருண்ட மாதிரி ரொம்ப வலிக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஒன் சைடாக தைஸ் வலிக்குதும்பாங்க. அண்ட் பேக் பெயினில் பேக்கில் வந்து எஸ்பெஷலி not centre சைட்ஸில் வலிக்குது அப்படிம்பாங்க. அண்ட் ஷோல்டர் பெயின் இருக்குது, நெக் பெயின் இருக்குது, ஸ்ட்ரெயினாக இருக்குது. ரொம்ப ப்ரெக்னென்சியில் வந்து மெயினாக டிஸ்கம்ஃபர்ட்ஸ் நிறைய இருக்கிறதுக்கான ரீசன் என்னென்னா க்ரோயிங் பேபி இருக்காங்க இல்லையா, அதனால வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே பெயின்ஸ் அப்படிங்கிறது வந்து எல்லா பக்கமும் தெரிகிற மாதிரியான ஒரு ஃபீல் ப்ரெக்னென்ட் லேடிஸ் நிறையவே ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான பெயின்ஸ் ஜென்ரல் பெயின்ஸும் யூஸ்வலாக ரெஃபர் பண்ணுவோம். இந்த மாதிரியான பெயின்ஸ்லேருந்து வாலண்டியராக நம்ம வந்து யோகா செய்கிறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து வெளியில் வந்துடுவீங்க. இந்த பெயின்ஸ் வாங்க உங்களுக்கு பெருசாக அஃபெக்ட் ஆகாதுங்க. ஸோ அதுக்காக முதல்ல ப்ரீநேட்டல் யோகா நிறையா செய்ய ஆரம்பிங்க. நல்லா தூங்கணும். நிறைய பேருக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது தூக்கம் சரியாக வரமாட்டேங்குதுங்கிறது கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. நல்லா தூங்கணும்னாலும் இந்த ப்ரெக்னென்ட்டி ப்ரெக்னென்சி பீரியடில் இந்த யோகா செய்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நல்ல நிறைவான தூக்கம் வரும். ஏன்னா அந்த yoga everyday morning and evening practice பண்ணுறீங்கன்னா நைட் நீங்கள் தூங்கும்போது அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்காது. படுத்ததும் தூக்கம் வருது அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான யோகாஸ் நிறையா இருக்குது. அதையும் நீங்கள் ப்ரெக்னென்சியில் இன்க்ளூட் பண்ணி பழகுங்க. அண்ட் மற்ற மசில்ஸ் மாதிரி தான் உங்களோட பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸும் அதையும் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். ஏன்னா இப்போ நம்ம வந்து பைசப் மசில்ஸ்க்காகவோ இல்லை நம்ம வந்து கட் மசில்ஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவோ நிறைய எக்ஸசைசஸ் செய்வோம், நிறைய பண்ணுவோம். ஆனால் ப்ரெக்னென்சியில் மெயினாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு மசில் எதுனா பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் தான். ஸோ அதை ஸ்ட்ரென்தன் பண்ணினா தான் நம்மளோட லேபர் அன்னைக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரியான ஸ்ட்ரென்தன் பண்ண வேண்டிய எக்ஸசைசஸ் எல்லாமே நிறைய ப்ரீநேட்டல் யோகாஸில் இருக்குது. இந்த மாதிரியான யோகாஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலியமாக நிச்சயமாக உங்களோட லேபர் டைம் அப்போ லென்த்தனும் கம்மியாகும், அண்ட் லேபரிங் டைமோட லென்த் கம்மியாகும், அண்ட் உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்குங்க. அந்த அந்த டைம் பீரியட் அப்போ ரொம்ப பெயின் கம்மியாகவும் தெரியும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காகவும் நீங்கள் ப்ரீநேட்டல் யோகா செய்கிறதுங்கிறது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயங்க. மோர் ஓவர் ப்ரெக்னென்சியில் எமோஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூட் ஸ்விங்ஸ் நிறையவே இருக்கும். கண்ட்ரோல் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரியான யோகாஸ் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நிச்சயமாக எமோஷ்னல் பேலன்ஸ் ஒன்று கிடைக்கும். அண்ட் அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு பேபியோட நீங்கள் பாண்ட் ஆகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கும். இப்போ நீங்கள் யோகாலாம் செய்கிறீங்க அப்படிங்கும்போது ஒரு விதமான போஷர் திரும்ப திரும்ப நீங்கள் பண்ணுறீங்க. இப்போ முன்ன பின்ன பண்ணுறீங்க அப்படின்னா அது ஒரு விதமான தாலாட்டு மாதிரி பேபி உள்ளே ஃபீல் பண்ணுவாங்க. அதாவது நம்ம தொட்டில் தாலாட்டு, அந்த தொட்டில் ஆட்டுறோம் அப்படின்னா எப்படி அந்த மூமெண்ட் பொறுமையாக இப்படி அப்படி போகுது இல்லையா, ஒரு த்ரீ செகண்ட்ஸ் இந்த பக்கம், ஒரு த்ரீ செகண்ட்ஸ் இந்த பக்கம் போகும். அந்த மாதிரியான ஒரு மூமெண்ட் தான் உள்ள பேபி இருக்கும்போதும் ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி யோகாஸ்லாம் பண்ணும்பொழுது அந்த மாதிரியான ஒரு ஒரு க்யூட்டான தொட்டில் மூமெண்ட் மாதிரி, ஒரு தாலாட்டோட சேர்ந்த மூமெண்ட் மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ தாலாட்டுன்னு நான் சொல்கிறது எதுனா உங்களோட ஹார்ட் பீட். அந்த ஹார்ட் பீட் ஆகிறது எல்லாமே பேபி கேட்டுட்டு இருக்கும்போது அதோடு சேர்ந்த ஒரு மூமெண்ட் வந்து அவங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ இது வந்து ரொம்ப பெரிய ஒரு பாண்டிங் உங்களுக்கும் உங்கள் பேபிக்கும் க்ரியேட் ஆகுங்க. That's a greatest bond அப்படின்னு நாங்கள் ரெஃபர் பண்ணுவோம். ஸோ நீங்கள் யோகா பேபியோட பாண்ட் ஆகிறதுக்கும் சேர்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். மோர் ஓவர் நீங்கள் ப்ரெக்னென்சியில் யோகா செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுக்கும். ஏன்னா நான் நிறைய ப்ரெக்னென்ட் லேடிஸை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சிலரால் குனிஞ்சு எடுக்கிறதே வந்து ரொம்ப பெரிய கஷ்டமான ஒரு விஷயமா ஃபீல் பண்ணுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா நான் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குற லெவலுக்கு ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க. ரீசன் என்னென்னா அவங்க வந்து நிறைய யோகாஸ் செய்யறதுக்கான செஞ்சுருப்பாங்களா இருக்கும். ஸோ இந்த மாதிரியான யோகாஸ் நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கும்போது உங்களோட ஓவரால் ப்ரெக்னென்சி வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக, கம்ஃபர்டபுளாக, ஹாப்பியாக கொண்டு போக முடியும். ஏன்னா யோசிச்சு பாருங்கள், டிஸ்கம்ஃபர்ட்ஸ் இல்லைனாலே உங்களோட ப்ரெக்னென்சி எப்படி இருக்கும், கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும், ரைட்? ஸோ அந்த ப்ரெக்னென்சியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் நீங்கள் கரெக்ட் பண்ணுறது மூலியமாக you can enjoy your pregnancy. So அதுக்கு மெயினான ஒரு விஷயமே வந்து இந்த ப்ரினேட்டல் யோகா தான். இது எவ்ரிடே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஷியோராக இதோட பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து எவ்ரிடே ப்ராக்டிஸ் பண்ணாதான் தெரியும். அண்ட் உங்களுக்கு தெரிலன்னா கண்டிப்பாக prenatal and postnatal fitness specialist or child birth educator இவங்ககிட்ட கேட்டுட்டு கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இதே மாதிரி நிறையா விஷயங்கள் எங்ககிட்ட இருந்து லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா போதியோட ஃப்ரீ கிளாஸஸ் நிறைய இருக்குது. கண்டிப்பாக கீழே இருக்கக்கூடிய லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எங்களோட வாட்ஸ்அப் குரூப் ஆர் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறையா நிறையா வீடியோஸ் உங்களுக்கு அப்லோட் ஆகிக்கிட்டே இருக்கும். அண்ட் நிறைய நிறையா கிளாஸஸ் உங்களுக்கு லிங்க்ஸ் வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அட்டென்ட் பண்ணுங்கள். உங்களோட ப்ரெக்னன்சியை ஹாப்பியாக பிளாஸ்ட் பண்ணுங்கள். BODHI is there for each and every pregnant woman. Equip yourself with BODHI Pregnancy Care. Thank you.